நமக்கு பலன் அளிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணுறார்? நமக்கு பலன் அளிக்கிறார். He is a rewarder. என்னென்ன விதத்தில் ரிவார்ட் பண்ணுவார்னா, அவரோட பிரியத்துக்கு ஏற்றபடி ரிவார்ட் பண்ணுவார். ஆனால் ஆபிரகாம் சொன்னார், நானே உனக்கு மிகுந்த பலனாக இருக்கிறேன்னார். I am your great ரிவார்டுன்னார். ஒரு எஜமான் தன் ஊழியக்காரனுக்கு எஜமானையே கொடுத்துறாராம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல தேவன்கிட்ட நீங்கள் வாலண்டியராக நீங்கள் வந்திருக்கிறீங்க. மண்ணு அப்படிங்கிறவன் யாரு? ஆதாமே நீ மண்ணா இருக்கிறாயின்னு சொன்னார். சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா இவனை சொல்கிறதுக்கு முன்னாடியே சர்ப்பத்துக்கிட்ட சொல்லிட்டாரு, நீ வாழ்கிற நாலு அளவுக்கு நீ எதை தான் திம்ப, மண்ணை தான் திம்பனோடனே அதுவே யோசிச்சிருக்கும், என்னடா திங்கிறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஆதாமே நீ மண்ணாக இருக்கணும், ஓகே இவர் தான் நம்மளோட சோறு போல அப்படின்ட்டு பிசாசுக்கு ஒரு தாட் வந்துருச்சு. நல்லா கவனிங்க, எவனை விழுங்கலாமோ என்று இவன் என்ன பண்ணுறானா, வகை தேடி சுற்றி தீர்க்கிறானா. நம்முடைய ஆண்டவரும் ஒன்றும் குறைச்சல் கிடையாது, நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிகிற தேவனாக இருக்கிறார். ரெண்டு பேரும் சுற்றி திரிகிறதா இருக்கிறாங்க. எதுக்கு? ஒருத்தர் நன்மை பண்ணுறது சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு, இன்னொருத்தன் தீமை செய்யணும்னு சுற்றிக்கிட்டே இருக்கிறான். வாலண்டியர்ஸாக, ஊழியர்களாக, தேவனுடைய திருச்சபையாக தேவனுடைய நன்மைகளை இந்த பூமியில் ஸ்தாபிப்பதற்கு, நன்மைகளை பற்றி பேசுவதற்கு, பிரஸ்தாபப்படுத்துவதற்கு ராஜரிக ஆசாரிய கூட்டமாக ஆண்டவர் நம்மளை நியமிச்சிருக்கிறார்.